அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani VSivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், திருவலம் அடுத்த கம்மராஜபுரம். சக்தி கணபதி நாடக மன்றம், வந்தவாசி தீயணைப்பு நிலையம், வந்தவாசிலே வந்தவாசி ஃபயர் ஆபீஸ்க்கு பக்கத்திலே நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், நெமிலி அடுத்த பெருவளையம். ஆரணி அசோக் நாடக மன்றம், சந்தவாசல் அடுத்த ஏகாம்பர நல்லூர். ஆரணி பூரசன் நாடக மன்றம், ஆரணி களம்பூர் அடுத்த ஏந்துவாம்பாடி. ஆரணி ராஜா நாடக மன்றம், மருவத்தூர் சித்தாமூர் அடுத்த நுகும்பர் போரூர். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கல்லாலிப்பட்டு. சிவஸ்ரீ நாடக மன்றம், செஞ்சி அடுத்த தலவானூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், வேலூர் அடுத்த சதுப்பேரி செங்கான் தெரு, வேலூர் சதுப்பேரி செங்கான் தெருல நாடகம். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த பிருதூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வெண்பாக்கம் அடுத்த திருப்பனங்காடு. சிவாஜி 2 நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த ராமச்சந்திராபுரம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், திருவல்லம் அடுத்த கார்ணாம்பட்டு. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த திருவலம், ராணிப்பேட்டை டு முத்துக்கடை அடுத்த திருவலம். ஆரணி துளசி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கொலக்கரவாடி மாதா கோவில். சிவாஜி 1 நாடக மன்றம், மாமண்டூர் அடுத்த வடபாதி, உத்திரமேரூர் மாமண்டூர் அடுத்த வடபாதியில நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம், SV நகரம், ஆரணி SV நகரம் அடுத்த மேல் புதுப்பாக்கம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த வரகூர். ஆரணி சுமதி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த நந்தி வேடு தாங்கல். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த இருங்குன்றம் பள்ளி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வேலூர் அடுத்த வேலூர் டு காட்பாடி அடுத்த காசிக்குட்டை. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், ஆரணி டு களம்பூர் அடுத்த கிருஷ்ணாவரம். ஆரணி பத்மா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கரிப்பூர் மாதா கோவில். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், திமிரி ஆற்காடு டு திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம். ஆரணி ஸ்ரீதனம் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த கீழ் சாத்தமங்கலம்.
ஆரணி தனுஷ் நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த வட கருங்காலிப்பட்டி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நேத்து நம்ம செயின் பத்தி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அது கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சூப்பரா இருந்தது சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு போட்டிருக்கேன். அதாவது எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு எந்த மாதிரி ஜுவல்லரி போட்டோமோ அப்பதான் அது நல்லா இருக்கும். நேத்து அந்த சாரிக்கு இது எடுப்பா தெரியல, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இங்க நான் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இது வந்து என்னுடைய தங்கச்சி எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பெருமாள் பிடிக்கும் அப்படின்றதுனால சனிக்கிழமை ஆனா நீ போட்டுக்கோ. அட்வொகேட்டா இருக்காங்க. நாங்க 3 பொண்ணு. எனக்கு அடுத்த தங்கச்சி எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப கிஃப்ட் வந்து எல்லாரும் கொடுக்கலாம், ஆனா அந்த நம்ம மனசுக்கு ரொம்ப நம்ம இது மாதிரி எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். அது மாதிரி கிடைக்கும் போது அது ரொம்ப திருப்தியா இருக்கும். அது மாதிரி என் தங்கச்சி இப்படி ஒரு கிஃப்ட் எனக்கு கொடுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆனா சென்னையில அவ எங்க வாங்கினாங்கன்னு தெரியல. 800 ருபீஸ் தங்கச்சி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே சாட்டர்டே சாட்டர்டே ஆனா நம்ம பெருமாளோட நாமத்தை விட மாட்டேன். எப்பவுமே சனிக்கிழமைனா நெத்தியில நாமம் இருக்கும். இனிமே கழுத்துலயும் நம்மளுடைய திருமாலுடைய நாமம் சங்கு சக்கரமும் சேர்த்து போட்டுடலாம். அந்த மாதிரி நான் எது சொன்னாலும் எல்லாத்தையும் கேட்டு கமெண்ட் பண்ற என்னோட சகோதரர்கள் எல்லாருக்குமே நன்றி. போர் அடிக்காம தங்கச்சி சொல்றது அக்கா சொல்றதை கேட்டு கமெண்ட் நல்லபடியா கொடுக்குற என்னோட சகோதரர்கள் எல்லாருக்குமே நன்றி. நம்மளுடைய சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன்றங்கள் எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுக்கக்கூடிய எல்லா கிராமங்களிலும் இருக்கக்கூடிய என்னுடைய அனைத்து சகோதர சகோதரிகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் Arani V.Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.